ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பௌர்ணமி சுக்லபக்ஷத்தில் கடைசி நாள். பௌராணிகர் புராணம் சொல்பவர். பௌருஷம் ஆண்மை. பிரசாதம் அனுக்கிரகம். பிரபத்தி சரணாகதி. பிராசாதம் மாடி. புரோக்ஷணம் மந்திரத்தோடு நீர் தெளித்தல். பிராகாரம் சந்நிதியில் பிரதட்சிணம் செய்யும் வழி. பிரீத்தி அன்பு. பிரீத்தி பூர்வம் அன்போடு. மகுடம் கிரீடம். மகள் புத்ரி. மகிஷி தேவி. மகர்ஷி மாமுனிவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.